வீடு இது வெறும் சுவர், கூரை அல்ல. அந்த வீட்டின் உள்ளே என்ன ஆற்றல் இருக்கிறது என்பதுதான் அங்கு வாழ்பவர்களின் விதியை மாற்றுகிறது. சில வீடுகளில் நுழைந்தால் மனம் சோர்ந்து போகும். ஆனால் சில வீடுகளில் நுழைந்த உடனே மனம் லேசாகி சிரிப்பாகிவிடும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த வீட்டில் தெய்வ சக்தி குடியிருப்பதுதான். இன்று நாம் அந்த டிவைன் பிரசன்ஸை உணர்த்தும் அறிகுறிகளை பார்க்கப் போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துவிட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி என காமெண்ட் செய்யவும். பகுதி ஒன்று, இயற்கை சூழல். துளசி செடி செழித்து வளரும். துளசி விஷ்ணுவின் பரம பிரியமான செடி. ஒரு பெண் துளசி பக்கத்தில் தினமும் பிரார்த்தனை செய்தாள். அந்த வீட்டில் எப்போதும் சண்டை இல்லாமல் அமைதி நிலவியது என்று பண்டைய கதை சொல்கிறது. சிட்டுக்குருவி கூடு கட்டுவது. சிட்டுக்குருவி வரும் வீடுகளில் பிள்ளை பாக்கியம் வளரும் என்று நம்பிக்கை. கிராமங்களில் சிட்டுக்குருவி கூடு கட்டினால் வீடு தெய்வம் காப்பாற்றுகிறது என்று சொல்வார்கள். புறா வருகை. புறா அமைதியின் சின்னம். கோயில்களில் புறா எப்போதும் சுற்றுவது அதன் சேக்ரெட்னஸை காட்டுகிறது. காகம் உணவு கேட்பது பித்ரு ஆசீர்வாதத்தின் சின்னம். மகாபாரதத்தில் கர்ணன் பரலோகத்தில் சாப்பாடு பறவைகளுக்கு கொடுத்ததால் மட்டுமே ஆசீர்வாதம் பெற்றார். அரிய மணம் பரவுவது. யாரும் அகர்பத்தி ஏற்றவில்லை எனினும் சந்தனம், குங்குமப்பூ மணம் பரவுவது. சித்தர்கள் வரும்போது முதலில் மணம்தான் வரும் என்று பல ஆன்மீக அனுபவங்கள் சொல்கின்றன. மலர்கள் வாடாமல் நீடித்தல். பூஜை மலர்கள் பல நாட்கள் பசுமையாக இருக்கும். கேரளாவில் ஒரு சில ஆலயங்களில் பூஜை மலர்கள் ஏழு நாட்கள் பசுமையோடு இருக்கும். அதுவே டிவைன் சைன். பாம்பு வருகை. பாம்பு சிவபெருமானின் சின்னம். வீட்டு சுற்று நாகம் தோன்றுவது நாகதோஷம் அல்ல, சில சமயம் தெய்வ சக்தியின் பாதுகாப்பு. மயில் தோன்றுதல் முருகனின் வாகனம். மயில் உங்கள் வீட்டினை சுற்றி வந்தால் அது முருகன் ஆசி. மழை சரியான நேரத்தில் பெய்தல். தேவையின் காப்பு இருக்கும் வீட்டில் அன்எக்ஸ்பெக்டட் ட்ரவுட் வராது. கிராமங்களில் திருமணம் நடந்தால் தெய்வம் வருகை தந்தது என மழை பெய்யும். காற்றின் சாந்தம். வீட்டில் எப்போதும் குளிர்ந்த காற்று வீசும். அது நெகட்டிவ் எனர்ஜியை விரட்டும். பகுதி இரண்டு, வீட்டின் சூழல். சண்டைகள் குறைவது. சின்ன விஷயத்திற்காகவும் சண்டையிடும் குடும்பத்தில் தெய்வ சக்தி வந்தால் அமைதி நிலை கொள்ளும். தீபம் நிலைத்திருப்பது. ஒரு குடும்பம் தினமும் தீபம் ஏற்றிய போது எவ்வளவு காற்று அடித்தாலும் தீபம் அணையாமல் இருந்தது. அவர்கள் சொன்னார்கள், இது தெய்வம் இருக்கிறது என்பதற்கான சின்னம். தீபம் தானாக மீண்டும் எரிவது பலர் அனுபவித்துள்ளனர். தீபம் அணைந்தது போல தோன்றும், ஆனால் தானாகவே மீண்டும் பிரகாசிக்கும். நல்ல தூக்கம். வீட்டில் அனைவருக்கும் ஆழ்ந்த தூக்கம் வரும். கனவில் தெய்வ காட்சி வரவும் அதிக வாய்ப்பு. மனம் சுத்தமாகிறது. தேவையற்ற பயம், கோபம் குறையும். ஒருவித ஆன்மீக லைட்னஸ். ஆரோக்கியம் நிலைத்திருக்கும். பெரிய நோய்கள் வராமல் காக்கப்படும். சிறிய நோய்கள் விரைவில் குணமாகும். சிரிப்பு அதிகரிப்பு. குடும்பம் முழுவதும் புன்னகையோடு வாழத் தொடங்கும். அன்பான உரையாடல்கள், ஹார்ட் வேர்ட்ஸ் குறையும். எல்லாரும் நிம்மதியாக பேச ஆரம்பிப்பார்கள்.
பிள்ளைகள் கான்சென்ட்ரேஷன். வீட்டில் படிக்கும் பிள்ளைகள் சிறப்பாக கவனம் செலுத்துவார்கள். பகுதி மூன்று, ஆன்மீக அனுபவங்கள். மந்திரம் கேட்பது. சில சமயம் வீட்டில் யாரும் இல்லை, டிவி, ரேடியோ எதுவும் ஓடவில்லை. ஆனால் நம் காதில் ஓம் என்று ஜபிக்கும் ஓசை வரும். அது நம் மனதில் அமைதியை தருகிறது. அந்த ஒலி வெளியிலிருந்து வருவதல்ல, தெய்வ சக்தி நம்மை தொட்டு தரும் உணர்வு. இது போன்ற அனுபவம் கிடைக்கும் வீடுகளில் தெய்வம் குடியிருப்பது உறுதி. தெய்வ காட்சி தரிசனம். சிலர் தியானிக்கும் போது திடீரென சிவன், விஷ்ணு, முருகன் அல்லது அம்மன் முகம் தோன்றும். அந்த காட்சி சில வினாடிகள் மட்டுமே இருக்கும். ஆனால் வாழ்நாள் முழுவதும் நினைவில் நிற்கும். இதை மனக்கற்பனை என்று சொல்ல முடியாது. ஏனெனில் அந்த தரிசனம் வந்த பின் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும். அது தெய்வ சக்தியின் நேரடி வருகை. அரிய ஒளி தோன்றுதல். வீட்டில் சில சமயம் ஒரு மூலையில் மின்மினி விளக்கை போல ஒளி பிரகாசிக்கும். எங்கிருந்து வந்தது என்று பார்த்தால் தெரியாது. ஆனால் அது எவ்வித பயமும் இல்லாமல் அமைதியை மட்டும் தரும். சிலர் இதை கற்பனை என்று நினைப்பார்கள். ஆனாலும் அந்த ஒளி தோன்றும் இடங்களில் தெய்வ ஆற்றல் அதிகம் இருக்கும். உள்ளம் தானாக மந்திரம் சொல்லுதல். ஒருவருக்கு யாரும் சொல்லாமல் தானாகவே விஷ்ணு சஹஸ்ரநாமம் அல்லது ஓம் நம சிவாய என்று மந்திரம் சொல்லும் ஆர்வம் வரும். அது அவருடைய உள்ளத்திலிருந்து பாய்ந்து வரும் சக்தி. இப்படி தானாக வரும் உணர்வு என்பது அந்த வீட்டில் தெய்வ சக்தி சஞ்சரிக்கிறது என்பதற்கான சின்னம். ஆறாவது, சாமியார்கள் கனவில் தோன்றுதல். சில நேரங்களில் கனவில் சாமியார்கள் வந்து பிரார்த்தனை செய், தீபம் ஏற்று என்று அறிவுறுத்துவார்கள். அவை வெறும் கனவுகள் அல்ல, டிவைன் இன்ஸ்ட்ரக்ஷன். அப்படி கிடைத்த ஆலோசனையை பின்பற்றினால் வாழ்க்கையில் தடைகள் நீங்கும். இது வீட்டில் தெய்வம் இருப்பதற்கான வலுவான சின்னம். சித்தர் வருகை. சித்தர்கள் கண்ணுக்கு புலப்படாமல் கூட வந்து செல்லுவார்கள். வீட்டில் திடீரென ஆன்மீக காற்று, மனம் சாந்தம் தோன்றும். அது சித்தர் வந்து சென்ற சின்னம். புனிதர்கள் நடமாடும் வீடுகள் தெய்வ காப்பு பெற்ற வீடுகளே. மனம் தானாக அமைதியாகிறது. மிகவும் கோபம் கொண்டவர்கள் கூட அந்த வீட்டில் வந்தவுடன் சாந்தமாக மாறுவார்கள். மன அழுத்தம் இருந்தாலும் லேசாக உணர்வார்கள். இப்படி நெகட்டிவ் இமோஷன்ஸ் கரையும் இடம் தெய்வ சக்தி குடியிருக்கும் இடமே. தியானத்தில் ஒளி காட்சி. தியானத்தில் இருந்தபோது ஒரு பளிச்சொளி கண்ணில் தோன்றும். அந்த ஒளி தெய்வ ஆற்றலின் சின்னம். அந்த தருணம் ஆன்மீக முன்னேற்றத்தை உணர்த்தும் டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். அற்புதங்கள் நிகழ்வது. சின்ன விஷயங்கள் நடந்தாலும் அது ஒரு மிரேக் போல இருக்கும். உதாரணம், நினைத்த விஷயம் விரைவில் நடந்துவிடும். சிக்கல்கள் தானாக தீரும். இத்தகைய அற்புதங்கள் தெய்வ சக்தி இருக்கிறதற்கான மிக வலுவான அறிகுறிகள். பகுதி நான்கு, உடல் மற்றும் மனத்தில் வெளிப்படும் அறிகுறிகள். ஒன்று, நெற்றியில் சுடர் உணர்வு. சில நேரங்களில் நெற்றியில் ஒரு சிறிய சூடு அல்லது சுடர் போல உணர்வு வரும். அது மூன்றாவது கண் சக்கர திறக்கப்படுவதை காட்டுகிறது.
ஆன்மீகமாக இந்த உணர்வு டிவைன் கனெக்ஷனை குறிக்கும். இரண்டு, தோலில் குளிர்ச்சி, வெப்பம். பூஜை நேரத்தில் திடீரென தோலில் குளிர்காற்று வீசியது போல உணர்வது உண்டு. யாரோ கையை வைத்தது போல டிவைன் டச் ஏற்படும். இது தெய்வத்தின் ஆசீர்வாத சின்னம். மூன்றாவது, கண்களில் நீர் வருதல். பிரார்த்தனை அல்லது பாடல் கேட்கும் போது காரணமே இல்லாமல் கண்ணீர் வரும். அது சோக கண்ணீர் அல்ல, ஆனந்த கண்ணீர். அந்த உணர்வு தெய்வ சக்தி நெருங்கியிருக்கிறது என்பதை பொருள்படுத்தும். நான்காம், இதயம் லேசாகும். நீண்ட நாட்களாக இருந்த சுமை, கவலை, துயரம் திடீரென மறைந்து இதயம் லேசாக உணரப்படும். அது தெய்வம் நம் மனத்தில் இருக்கும் பாரத்தை எடுத்து விட்டதற்கான அடையாளம். ஐந்து, தூக்கத்தில் சாந்தம். சிலர் ஆண்டுகளாக தூக்கம் சரியாக இல்லாமல் அவதிப்படுவார்கள். ஆனால் தெய்வ சக்தி நிறைந்த வீட்டில் தூங்கினால் ஆழ்ந்த அமைதியான தூக்கம் வரும். அது ஆன்மீக காப்பின் சின்னம். ஆறு, உற்சாகம் அதிகரிப்பு. முந்தைய காலத்தில் எப்போதும் சோர்வு இருந்தவர்களுக்கு கூட திடீரென எனர்ஜி அதிகரிக்கும். வேலைகள் எளிதாக முடிந்துவிடும். இது டிவைன் எனர்ஜி உடலுக்குள் நுழைந்திருப்பதை குறிக்கும். ஏழாம், உடல் தானாக வணங்கும். சில நேரங்களில் கோயில் சென்றவுடன் தானாகவே கால் மடங்கி வணங்குகிறது. அதற்கு பின்னால் ஒரு அற்புத சக்தி வேலை செய்கிறது. இது தெய்வத்தின் காந்த காப்பு. எட்டாவது, முகத்தில் ஒளி. ஒருவரின் முகம் குளோவாக மாறுகிறது. மற்றவர்கள் பார்த்தாலே முகம் பளிச்சென இருக்கிறது என்று சொல்வார்கள். இது தெய்வ காந்தம். ஒன்பதாவது, நல்ல சிந்தனை. நெகட்டிவ் தாட்ஸ் தானாக மறைந்து பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். பிரார்த்தனை, ஜபம் செய்யும் ஆர்வம் அதிகரிக்கும். இது தெய்வீக தலையீடு. பத்தாவது, நேரம் தானாக போதுமானது. மிகுந்த வேலை இருந்தாலும் சுமூகமாக எல்லாம் முடிகிறது. வேலை சுமை குறைந்து போனது போல உணர்வு. இது தெய்வம் நேரத்தையே நமக்காக சாதகமாக மாற்றுகிறது என்பதற்கான சின்னம். பகுதி ஐந்து, சுப நிகழ்ச்சி மற்றும் சமூக வாழ்க்கை அறிகுறிகள். ஒன்று, திருமணம் விரைவாக நடப்பது. பல வருடங்கள் டிலே ஆன திருமணம் திடீரென நடந்துவிடும். இது குடும்பத்தில் தெய்வ சக்தி வந்து தடைகளை நீக்கியதற்கான அடையாளம். இரண்டாம், பிள்ளை பாக்கியம். வீட்டில் பிள்ளை பாக்கியம் விரைவில் கிடைக்கிறது. அதுவே தெய்வத்தின் பரிசு. பிள்ளைகள் பிறக்க ஆரம்பித்தால் அந்த வீடு தெய்வ ஆசியால் நிரம்பியதாக கருதப்படுகிறது. மூன்றாவது, குடும்ப ஒன்று கூடல்கள் மகிழ்ச்சியாக அமையும். சந்திப்பு, ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் சண்டை இல்லாமல் மகிழ்ச்சியாக நடக்கும். குடும்ப உறவுகள் வலுப்படும். இது தெய்வ சக்தியின் காப்பு. நான்காவது, புதிதாய் நண்பர்கள், நலவான்கள் வருகை தருவர். நல்ல மனசுடையவர்கள் உங்கள் வாழ்க்கைக்குள் வருவார்கள். அவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவுவார்கள். இப்படி நல்ல சர்க்கிள் உருவானால் அது தெய்வ சக்தி இருக்கிறது என்பதற்கான சின்னம். ஐந்தாவது, உதவிகள் தானாக கிடைக்கும். சிக்கல் நேரத்தில் யாரோ வந்து காப்பாற்றுவார்கள். எதிர்பார்க்காத இடத்தில் சப்போர்ட் வரும். இது தெய்வம்தான் மனிதர்களின் மூலம் உதவி செய்கிறார் என்பதை காட்டுகிறது.
ஆறாவது வீட்டில் விருந்தினர்கள் ஆசீர்வதிப்பது. வீட்டிற்கு வரும் ஒவ்வொருவரும் இங்கு ஒரு சாந்தம் இருக்கிறது என்று சொல்வார்கள். அது உண்மையில் தெய்வ சக்தி வெளிப்பட்டிருக்கிறது என்பதற்கான அடையாளம். ஏழாவது குடும்பத்தில் நல்ல பெயர். சுற்றியுள்ளவர்கள் உங்கள் வீட்டை பற்றி அந்த வீடு நல்ல வீடு, சாந்தம் நிறைந்த வீடு என்று பேசுவார்கள். இது டிவைன் பிரசன்ஸை உணர்த்தும். எட்டாவது அழைப்புகள் அதிகரிப்பு. கோயில், சுப நிகழ்ச்சி, சடங்கு, எல்லா இடங்களிலும் அழைப்புகள் வரும். அது உங்கள் குடும்பம் தெய்வத்தின் கிராஸ் இல் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான சின்னம். ஒன்பதாவது அரசாங்கம், உயர் அதிகாரங்கள் சப்போர்ட். தடைப்பட்டிருந்த வேலைகள் திடீரென கவர்மெண்ட் லெவலில் கிளியர் ஆகும். அனாவசிய தடைகள் குறையும். இது தெய்வீக ஆதரவு. பத்தாம் வீட்டில் நற்செய்திகள் அதிகரிக்கும். ஒவ்வொரு வாரமும் நல்ல செய்தி ஒன்று வரும். திருமணம், குழந்தை பிறப்பு, வேலை வாய்ப்பு, சொத்து வாங்குதல், இவை எல்லாமே தெய்வத்தின் ஆசீர்வாதம்.